ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம். இது சந்திரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 10 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடம் சென்டர் பகுதியில் நான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயசுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 12 + ஒரு 18 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இந்த சனி வக்ர காலம், சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல வக்கரமாகிறது நல்லதா? இந்த ராசிக்கு ஒரு நல்ல பலன்களே கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வக்கரமானால் 11ஆம் இடத்துல வக்கரமானால் படிப்பு ரீதியாக பெரிய தொந்தரவுகள் இருக்காது. ஏன்னா ராகு தசை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ராகு தசை உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிட்டு இருந்தால் நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்ருக்கும். யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான், இப்போ 2ஆம் இடத்துல குரு, அது மாதிரி ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல வக்கரமாகும்போது பலன்களை மாற்றி கொடுக்குமா? இப்போ சனியோடைய வீட்டில் இந்த ராகு பகவான் இருந்து தசை பண்ணால் மட்டுமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். படிப்பு ரீதியாக ஒரு சில தடைகளை கொடுக்கும், மனசு ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது, அதாவது 4.5 மாத காலங்கள், இது பெருசாக உங்களுக்கு தடைகளை கொடுக்காது. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ராகு தசை இது இளம் வயதில் வரக்கூடிய ராகு தசை, அதாவது உங்களுடைய வயதுக்கு தசாபுத்தி இருப்புக்களை பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து எப்படி பார்த்தாலும் முதல் 12 வருடத்துக்குள்ளே தான் இருப்பீங்க. அதனால் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. படிப்பு ரீதியாக படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. மனஸ்தாபங்கள் ஒரு சில பேருக்கு நண்பர்கள் வழியில் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 22 வயசுக்கு மேலே 30 வயசு வரைக்கும் இந்த ராகு தசை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை பார்க்குறது, அதுமாதிரி ராகு தசைனால அப்படி தான். நீங்கள் அந்நிய தொழில், அந்நிய ஊர், அதாவது தேசங்கள் போகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசையோட அம்சத்தில் வந்துடும். ராகு பெரும்பாலும் அதைத்தான் கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திரனோட நட்சத்திரம் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது, இல்லை வீடு கொடுத்த கிரகம் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறது, சந்திரனோட நட்சத்திரம் ஏறி இருக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளை இருந்துச்சுனாக்கா அந்த வெளிநாடு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும், வெளிநாடு சம்பாத்தியத்தை கொடுக்கும். இப்போ வக்ரமாகுது இல்லையா சனி பகவான், இப்போ வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடினீங்கனாக்கா அந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் இங்கேருந்து வேலை தேடினீங்கன்னா கூட இப்போ வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி, அதாவது குடும்பத்தை விட்டு வெளியே போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி தான் கிடைக்கும். இது அது மாதிரியான அமைப்புகளை தான் கொடுக்கும் இந்த ராகு தசையானது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை. ஏன்னா ராகு தசையில் நிறைய பேருக்கு வந்து திருமண தடையாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா திருமண தடைகளை நிறைய கொடுத்துட்டு இருக்கும். இப்போ ஏன் அது கொடுக்குது அப்படின்னா, வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்துச்சுனாக்கா அந்த திருமணம் அப்படிங்கிறது உடனே உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி, அதாவது வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்காது. நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. அதில் திருமண வயதில் இப்போ திருமணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது, திருமணத்துக்காக நீங்கள் வந்து வரன் பார்க்கும்போது சரியான வரன் அமையாமல் நிறைய கஷ்டப்படுவீங்க இல்லையா? இப்போ அந்த கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா இப்போ வந்து வரன் உடனே கிடச்சி திருமணம் பாக்கியம் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஏன்னா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவான் வக்கரமாகிறது நல்லது. திருமண ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம், புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தொழிலில் இருக்கிறீங்க, இப்போ தொழில், அந்த தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். இப்போ வர வேண்டிய பணம் வரும். புதுசாக ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா, அதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் தசை நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லை, அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருந்து நிறைய கஷ்டத்தை கொடுக்குது. அந்த ராகு தசை ஃபுல்லாகவே கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கும் இப்போ நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கோச்சாரத்தில் ராகு பகவான் சனியோட வீட்டில் இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் வக்ரமாகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களில் கொடுத்துரும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். 30 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் குருதசை. இந்த குருதசை இது இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை. இது நன்மை செய்யாத தசை. நிறைய பேர் வந்து குரு தசை நல்லது தானே செய்யும், குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்குது, நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், வேலை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து குரு தசை சரியில்லை அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. இவர் பொதுவாகவே இந்த ராசிக்கு, அதாவது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. இது ராசிக்கு மட்டுமே. இதே லக்கணமாக வந்தால் கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடையாது. நிறைய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு வருவீங்க. அதாவது எடுக்கக்கூடிய முயற்சிகள், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு வந்து தடையாகவே இருக்கும். அந்த தடைக்கான காரணம் இது வந்து அவயோக தசை. இது அவயோக தசை தான் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். அதுலேயும் வந்து 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இது பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. 3 அப்படின்னாக்கா அது அங்கே வந்து உச்சமாயிடுவார். யார்? குரு பகவான். அப்போ அங்கேயே வந்து நல்ல பலன்கள் கிடையாது. 6ஆம் இடம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். ஆனால் ராகு கேதுவோட சேரக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா குரு தசை அப்படிங்கிறது உங்களுக்கு கெடு பலன்களே கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க முடியாது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து கோச்சார ரீதியாக விதிவிலக்குகள் உண்டு. கோச்சார ரீதியானாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தில் விதிவிலக்குகள் உண்டு.
அது அமரக்கூடிய இடம், வாங்கிய நட்சத்திரம், சேரக்கூடிய அந்த கிரகங்கள், அது மாதிரி ஒரு நல்ல சுப ஆதிபத்தியம் பெற்று இருந்தால் குரு தசை நன்மையை செய்யும். அப்போ நன்மை செய்யலை அப்படின்னாக்கா உங்களுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. அதாவது சுப ஆதிபத்தியத்தோடு இல்லை, 3 6 10 11 இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக இப்போதைக்கு நடந்துட்டு வரும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வக்கரமாகிறது உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் அந்த சனி பகவான். பெரிய கெடுபலன்கள் கிடையாது. நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு தசா புத்தி தான் பார்க்கணும். குரு அப்படிங்கிற ஒரு தசை இருக்கு இல்லையா, அந்த தசை தான் பார்க்கணும். அந்த தசை நல்லா இருந்துச்சுனாக்கா சனி வக்ரம் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு அந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்காது. இது வரும் அது வரும் கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுமாரி கஷ்டங்களை கொடுக்காது. இப்போ வேலை ரீதியாக குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை ரீதியாக ஒரு ப்ரொமோஷன் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு சில கடன் கேட்டிருப்பீங்க, அந்த கடன் வரும். அதாவது லோன் கேட்டிருப்பீங்க, இழுபறியாக இருக்கும். ஆனால் இந்த சனி வக்கர காலத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருந்து தான் அந்த கடன் அமைப்பு கொஞ்சம் கைக்கு வரும். அந்த பணம் வர வேண்டிய பணம் ஏற்கனவே கடன் கொடுத்துருந்தீங்க, அது வராது அப்படின்ட்டு கூட ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம். இப்போ அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி வக்கர காலத்தில் கண்டிப்பாக பலன்களை மாற்றி கொடுக்கும். லாபஸ்தானத்தில் இருக்குது சனி. உங்கள் சுய ஜாதகத்திலேயே சனி சரியில்லை, ஏன்னா இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் சனி சரியில்லை, 6 8 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கு, இல்லை வக்கரமாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ வக்கரமாகும்போது அந்த வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். நீங்கள் கடன் கொடுத்து வராத பணம் கேட்டு, அதாவது உதவி கேட்டு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லைனா எங்கேயாவது கடன் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே இந்த குரு தசையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்குது, அது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க, இது வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணி கிடைக்கலனாக்கா இப்போ கிடைக்கும் வெளிநாடு வேலை வாய்ப்பு. இல்லை வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றங்கள், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி கிடைக்கும். 46 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசையில் இருக்கிறீங்க. பொதுவாகவே சனி தசையில் ஏழரை சனி அஷ்டம சனி வந்தால் மட்டும்தான் கெடுபலன்களை கொடுக்கும். 11ஆம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு சனி தசையில் நிறைய பேருக்கு கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க. சனி தசை ஒரு சில பேருக்கு மட்டும் சொல்லலாம், நிறைய பேருக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர். பெரும்பாலும் உங்களுக்கு லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் இந்த சனி பகவான் முதல் 10 வருஷம் வந்து கெடுபலன்களை கொடுத்துரும். லக்கணத்துக்கு யோகராக வந்தால் முதல் 10 வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். அப்போ முதல் 10 வருஷத்தில் இருக்கிறீங்களா, பின்னாடி 9 வருஷத்தில் இருக்கிறீங்களா, அதாவது முதல் 9 வருடத்தில் இருக்கிறீங்களா, பின்னாடி 10 வருஷத்தில் இருக்கிறீங்களா, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்க. அதாவது 19 வருடங்கள் சனி தசை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 6-7 வருஷம் போயிட்டு இருக்கு சனி பகவான். சனி தசை ஆரம்பிச்சிலேருந்தே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா அந்த 10 வருடத்துக்குள்ளே இருக்கிறீங்க.
இந்த 10 வருடத்துக்குள்ளே இருக்கும்போது இப்போ சனி பகவான் வக்கரமாகுதுன்னு வச்சிங்களேன், இப்போ நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது தொழில் ரீதியாக வேலைவாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்ததுனாக்கா இப்போ மாற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றங்களாக தொழில் ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாகவும் திருமண வாழ்க்கை ரீதியாகவும், அதாவது குடும்பத்தில் இது மாதிரி நல்ல பலன்களை இப்போ கொடுக்கும். முதல் 10 வருடத்தில் இருக்கிறீங்க, நல்லதே பண்ணிட்டு வருது. சனி பகவான் வந்து தசை ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு நல்லதே நடந்துட்டு வருது அப்படின்னாக்கா 10 வருடத்துக்குள்ளே இருந்தால், அதாவது 6-7 வருஷம் ஆயிருக்கு, இன்னும் 3 வருஷம் பேலன்ஸ் இருக்குன்னு வச்சிங்களேன். இதில் சனி வக்கரமாகும்போது கெடுபலன்களை கொடுக்குமா? கெடுபலன்களை கொடுக்காது, நல்லதே கொடுத்துரும். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் தசா புத்தி ரீதியாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். சனி பகவான் தசை 10 வருடம் முடிஞ்சு 11வது வருடம் ஆரம்பிச்சிலேருந்தே எனக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி தசைக்கு நான் இப்படி தான் பிரித்து சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. இது மாதிரியான இடத்துல இது மாதிரியான காலங்களில் நீங்கள் இருக்கும்போது முதலீடு போடுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பின்னாடி வந்து அந்த 11 வருடத்துக்கு பிறகு வந்துட்டீங்க, 19 வருடத்துக்குள்ளே இருக்கிறீங்க, 11 to 19க்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த 19 வருடமும் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். பெருசாக வந்து முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டங்களில். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்காக நீங்கள் உஷாரான்ட்டீங்கனாக்கா உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை 11 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு வச்சிங்களேன், நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த சனி வக்கர காலம் அப்படிங்கிறது பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், தெளிவான ஒரு எண்ணங்களை கொடுக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏழரை சனி வர வரைக்கும். ஏன்னா இன்னும் 2 வருஷம் இருக்குது ஏழரை சனிக்கு. ஏழரை சனிக்கு பிறகு ஒரு பலன்கள். ஏழரை சனி வரைக்கும் இந்த ரிஷபராசிக்கு நல்ல பலன்களே உண்டு. இந்த சனி தசையினால் இருக்கக்கூடிய நபர்கள், சனி தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும், சனி தசையினால் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. ஓரளவுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. எதுவுமே வந்து இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்னு பார்க்க தேவையில்லை. நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சனி தசையில் 65 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் இது ராசிக்கு 5 குடையவன், 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வயதான காலகட்டத்தில் வர புதன் தசை சிறப்பு. இது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இதில் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே இந்த வயசு காலகட்டத்தில் நான் என்ன வீடு கட்ட போகிறேன்னு கேட்காதீங்க. உங்களுடைய வாரிசுகள் இது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு ஒரு வண்டி வாகன சேர்க்கை, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, தொழில் அமைகிறது, இது மாதிரி வந்துடும். நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க வீட்டில், இல்லை ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாவே இருக்கும். சனி வக்ரம் அப்படிங்கிறது பெருசாக உங்களுக்கு ஒரு கெடுபலன்களை கொடுக்காது. ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். புதன் தசையை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ராசிக்கு 2ஆம் அதிபதி, குடும்பஸ்தான அதிபதி, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். உங்கள் குடும்ப வாழ்க்கையை நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த கிரகம் நல்லா இருந்துச்சுனாலே போதும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தங்கமாகி இருந்தாலோ, அதாவது சூரியனோட போய் அஸ்தங்கமாகி இருந்தாலோ, வக்கரமாகி இருந்தாலோ, ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தாலோ, இந்த புதன் தசை, இந்த வயதான காலகட்டத்தில் வர புதன் தசை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா இந்த கிரகம் பாதிக்கப்பட்டால் அதனுடைய காரகத்துவம் பாதிக்கப்படும். பசங்களும் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதாவது வாரிசுகள் அடிப்படையில் அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சரியாக முன்னேற்றம் இல்லாமல், வேலை வாய்ப்பு இல்லாமல், அது மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது புதன் தசையில் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து நான் நல்லா இல்லை, கஷ்டப்படுறேன், என் ஃபேமிலி கஷ்டப்படுதுன்னா புதன் தசை உங்களுக்கு சரியில்லை. அது வந்து ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கும், அவயோக நட்சத்திரம் ஏறி இருக்கும், அப்படி இல்லைன்னா 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணும். இந்த வயதான காலகட்டத்தில் எதுவும் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களுடைய வாரிசுகளுக்கும் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் அமைஞ்சு ஒரு சில நெருக்கடிகளை கொடுத்துட்டே வரும் இந்த தசைங்கிறது. இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ பூர்வீக சொத்துலேருந்து பிரச்சனைகள் தீரும். உங்கள் சுய சம்பாத்திய சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் வாங்கி போட்டீங்களே அந்த சொத்துல ஏதாவது நெருக்கடிகள் இருந்தால் ப்ராப்பர்ட்டி ரீதியாக எல்லா வகையிலும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புதன் தசையில் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த சனி வக்ர காலம் அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.